தல அஜித் கார் ரேஸில் கலந்துக்க போறாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச அளவுக்கு அது என்ன ரேஸு, என்ன ரூல்ஸ்னு பல பேருக்கு தெரியல. எல்லாரும் அது ஏதோ வழக்கமாக ஒரு சர்க்கியூட்குள்ள 10 லேப்போ 20 லேப்போ ஓட்டுற ரேஸ்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ரேஸ் ஒரு எண்டூரன்ஸ் ஃபார்மட் ரேஸு, அதாவது 24 மணி நேர ரேஸு. இன்னைக்கு மத்தியானம் 1 மணிக்கு காரை எடுத்தா அடுத்த நாள் மத்தியானம் 1 மணி வரைக்கும் ஓட்டணும். ஒரு டீமில் 3ல இருந்து 5 டிரைவர்கள் வரைக்கும் இருப்பாங்க. அவங்க மாற்றி மாற்றி ஓட்டணும். ஒரு டிரைவர் குறைந்தது 2 மணி நேரம் ஓட்டணும். 24 மணி நேரம் இருக்கேன்னு மெல்ல எல்லாம் ஓட்ட முடியாது. ஆவரேஜ் ஸ்பீடு அந்த ட்ராக்ல 240 கிலோமீட்டர். இந்த ஸ்பீடில் 24 மணி நேரம் ஓட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. வெறும் டிரைவர் சம்மந்தப்பட்டது மட்டுமில்லை இந்த ரேஸு. 24 மணி நேரம் ஓட்டுற அளவுக்கு காரை ரெடி பண்ணணும். அதில் மைலேஜ், டயர், மெக்கானிக்கல் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கணும். அதுக்கு ஒரு மெக்கானிக்கல் டீம் இருக்கும். ஆவரேஜ் பிட் ஸ்டாப் டைம் 45லேருந்து 55 செகண்டு. இதில் தான் பெட்ரோல் போடுறது, டிரைவர் மாற்றுறதெல்லாம் பண்ணணும். தொடர்ந்து பல மணி நேரம் குறைந்தது 240 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்ட கடுமையான பயிற்சி தேவை. அப்படி தொடர்ந்து 6 மணி நேரம் ஓட்டி பயிற்சி எடுக்கும்போது தான் தல அஜித் கார் ஆக்சிடென்ட் ஆச்சு. தல அஜித் டீமில் 4 டிரைவர்கள் இருக்காங்க. ஆளுக்கு குறைஞ்சது 6 மணி நேரம் தொடர்ந்து மின்னல் மாதிரி பறக்கணும். இதில் ஜெயிக்க எந்த டீம் 24 மணி நேரத்தில் அதிக தூரம் ஓட்டியிருக்காங்களோ, அதாவது அதிகமான லேப், அவங்க தான் வின்னர். 10ஆம் தேதி துபாய் டைம் 1 மணிக்கு தல அஜித் சீரிப்பாய இருக்கிறாரு. 11ஆம் தேதி அன்னைக்கு ரேஸ் முடியுது. நோகாம பல கோடி ரூபாய் கொடுக்க ஆள் இருந்தும் இந்த வயசுல இவ்வளவு கடுமையான ஒரு ரேஸுக்காக தன்னை தயார்படுத்திக்கிட்டு பல இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஓடிட்டு இருக்கிற தல அஜித் டீம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.